மகர ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மகர ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க நண்பருங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்சது உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். மகர ராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால நிறைய கஷ்டங்களும் துன்பங்கள் ஆளாக்கப்பட்டவங்க தான் மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுக்கிறதுக்கு, உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய மகர ராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஜூலை பதிமூணாம் தேதி வந்து அதில் இருந்து டிசம்பர் மாதம் இறுதி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியினுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இத்தனை நாட்களாக மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில் மைனஸாக வந்து இருந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுவதுமே வந்து ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. ஏன்னா தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், பிஸ்னஸ் நல்லா புதுசாக வந்து ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுத்து நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது அனைத்தையுமே நீங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து படிப்படியாக நடக்க போகுது. ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டாரு அப்படின்னா அது யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனியினுடைய வக்ர பயிற்சி மூலமாக அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரவங்களுக்கு முழுமையாகவே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சியோட பலன்கள் வந்து இத்தனை நாட்களாக மகர ராசிக்காரவங்களுக்கு கிடைக்காம இருந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பயிற்சியோடு முழு பலன்களும் கிடைக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறதே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனி மூலமாக பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி ரொம்பவும் கஷ்டப்பட்ட ராசியில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க மகர ராசிக்காரவங்க தான். ஏன்னா நிறைய கஷ்ட துன்பங்களும் ஆளாக்கப்பட்டிருப்பீங்க. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இடங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போ இருக்கக்கூடிய நபர் தான் மகர ராசிக்காரவங்க. இனி வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ஐயாயிரம் சம்பளத்துக்கோ மா இல்லைன்னா வந்து ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரிங்க, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க்கு ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலுமே சரி, அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இது மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாதுமே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்குமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி மூலமாக குரு பயிற்சியோட முழு பலன்கள் கிடைக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே புதிய பதவி, புதிய பொறுப்புகள், புதிய சம்பள உயர்வு இது அனைத்துமே உங்களுக்கு விரைவில் வரப்போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கே போக போகிறீங்க. இனி நினச்சது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தொழிலில் வியாபார தடையெல்லாம் நீங்க போகுது. லாபம் அதிகமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. முன்னேற்றமும் உண்டாக போகுது. வரவேண்டிய பணம் வந்து சீக்கிரமாக வந்து சேருங்க. குடும்பத்தில் நெருக்கடி எல்லாமே வந்து இனி வந்து குறைய போகுது. செல்வாக்கு அந்தஸ்து அப்படிங்கிறது உயரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனம் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.
புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய பிரச்சனைகளையும் சிக்கலையும் அதிகமாக கொடுத்து கொடுத்துருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்திங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய மகர ராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை வந்து அடையாமல் இன்றைக்கி வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது அமையும். நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னுட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய ஏங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசியில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது மகர ராசிக்காரவங்க தான். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா கவர்ந்திழுப்பீங்க.
சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூட பெரியவங்க வந்து எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னென்னா, நம்ம சொந்தக்காரவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுட்டே இருக்காங்க, நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொ தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இது மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியிற முடியறதுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு முடிய போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதார முன்னேற்றம் இல்லாததுனால நீங்கள் எப்போ ஒரு மகர ராசிக்காரவங்களை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, எனக்கு அஞ்சு லட்சம் வந்து கடன் இருக்குது, எனக்கு பத்து லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு நபர் மகர ராசிக்காரங்க இருக்கும்போது அங்கே போய் நூறு நபர்கிட்ட கேட்கும்போது தொண்ணூத்தஞ்சு சதவீ தொண்ணூத்தஞ்சு நபர்கள் வந்து கண்டிப்பாக கடன் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஐந்து நபர் மட்டும்தான் கடன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து இருந்ததுனால அது குறிப்பாக பாதிப்பை வந்து பொருளாதாரத்தில் தான் வந்து ஏழரை சனி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்லாம் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்து இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி நீங்கள் வந்து இருக்க போகுது. உங்களுக்கு சொந்தக்காரவங்களும் நண்பர்களும் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு உறவுகளில் இருந்து அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விட்டு விலகினா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை வரக்கூடிய நாட்கள்ல இருந்து நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக எந்த உறவுன்னு தெரியும். அந்த நபர் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் அடிக்கடி சிக்கலும் பிரச்சனையும் கண்டிப்பாக அந்த நபர் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் விலகி இருந்தால் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாகவே வந்து பார்க்கப்படும். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாதுங்க.